குறிப்பாக ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோவை மாவட்டங்களில் இதனால் பெரும் பாதிப்பு நிச்சயம் ஏற்படும். இப்போ தெரியாது, இன்னொரு 6 மாத கழிச்சே பாருங்கள், மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்,
கொங்கு மண்டலம்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கு.
பாதிப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, அமெரிக்காவில் வாழுகின்ற இந்தியர்களுக்கும் இது மிகப்பெரிய பாதிப்பு. உதாரணமாக நான் ஒரு கடையில் போய் அரிசி வாங்குறேன் 100 ரூபாய்க்கு அப்படின்னா நாளை முதல் 125 ரூபா. ஆனால் நாளை முதல் சொல்கிறது தவறு, அவங்க ஒரு வாரம் மட்டும் ஏற்றிட்டாங்க விலையை. அப்போ இப்போ வந்து இப்போ நாளைக்கு நெகோஷியேட் பண்ணி குறைக்கிறான்னு வச்சிங்களேன், விலையை குறைக்க மாட்டாங்க. அப்போ அமெரிக்காவில் இருக்கின்ற இந்தியர்களுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு ஒன்று. இரண்டாவது, அங்கே இருக்கிற இங்கே நம்ம இந்தியாவிலேருந்து பல்வேறு பொருள்களை அமெரிக்கா அனுப்புகிறோம். அந்த பொருளை வாங்குகிற அமெரிக்கர்களுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும், விலை அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டேரிஃப் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக Trump செய்கிறது வந்து அமெரிக்காவிற்கு வேண்டுமானால் அது நல்லது போல தெரியலாம். ஏன்னா அவர் கண்ட்ரி ஃபர்ஸ்ட், கண்ட்ரி ஃபர்ஸ்ட் சொல்கிறாரு. ஆனால் லாங் டேர்மில் பார்க்கப்படும் போது அதனால் பல நாடுகள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது யதார்த்த உண்மை.
இல்லை சார், இப்போ அமெரிக்காவில் இருக்கிற இந்தியர்களுக்கும் பாதிப்புன்றீங்க இல்லையா? அவங்க அமெரிக்காவில் நிறைய பேர் செட்டில் ஆயிருப்பாங்க. அவங்களுடைய கன்சியூமிங்குமே இன்னும் இந்தியாவுடைய ப்ராடக்ட்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கா?
நான் சொல்ல சாப்பிட்ற ஐட்டங்கள், நான் முழுக்க முழுக்க சாப்பிட்ற ஐட்டங்கள்.